இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். இன்ட்ரோ மூலிமா முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஹைலைட்டான கிரக பயிற்சியானது தற்போது நடக்க இருக்குது. அது என்ன கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியானது நடக்க போகுது. சனி பயிற்சி அப்படின்னாவே ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நம்பிக்கை வந்துடும். ஏன்னா சனி அந்த மாதிரியான வேலையை செய்வார். சனி ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றுவார். ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடவும் செய்வார், புரண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நன்மையும் செய்வார். அதனால் சனி பயிற்சினாவே ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட ஜாதகத்து மேலே நம்பிக்கை வந்துடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பயிற்சி எப்போது வர இருக்குது, இந்த சனி பயிற்சியுடைய பலன்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு சனி பயிற்சி நடக்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல சனி பயிற்சி எப்போதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தான் சனி பயிற்சியானது நடக்க போகுது. ஆக்சுவலி சுக்ல பிரதமையும் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு மாறுறாரு. மீன ராசிக்கு மாறினதுக்கு பின்னாடி சனி பகவான் தொடர்ந்து ரெண்டரை வருட காலத்திற்கு இதே ராசியில் சஞ்சாரம் செய்வார். இங்கு இருந்து தான் அருளாசியை வழங்க போகிறாரு. திருக்கணிதப்படி இந்த மாதிரினா வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனி பயிற்சி நடக்க போகுது. அப்பையும் சனி பகவான் கும்பராசிலிருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகுவார். வாக்கியப்படி எப்போ, திருக்கணிதப்படி எப்போ அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போ திருக்கணிதப்படி சனி பயிற்சி நடக்கிறதோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன பலனுங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த சனி பயிற்சி பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்துடுவார். மீனராசிக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை ஆண்டு காலத்துக்கு இந்த ராசியில தான் சஞ்சாரம் செய்து அருளாசியை உங்கள் ராசிக்கு வழங்குவார். மீனராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுசு ராசியும் பார்க்கிறாரு. இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் உங்கள் ராசிக்கு சனி பயிற்சி பலன்களை கொடுக்க போகிறாரு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க எல்லாரிடமும் கண்டிப்பும் கட்டாயமும் உள்ள அன்பர்களாக இருப்பீங்க. நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவர்களாக இருப்பீங்க.
வாக்கு தவறாமல் இருப்பீங்க. உழைப்பின் மூலமாக மட்டுமே புகழ அடைய விரும்புவீங்க. குறிக்கோளோடு வாழ்ந்து வாழ்க்கை எடுத்துக்காட்டாக வாழணும்னு நினைப்பீங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்க போதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலை வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கிரகநிலை எப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. இதுவரை உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆக போகிறாரு. இங்கிருந்து மூன்றாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்க போகிறாரு. ஸோ இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உடல் சோர்வு அதிகரிக்கலாம். வருமானம் சீராகவே இருக்கும் என்றாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம இந்த சனி பயிற்சியில் பணியாற்றணும். நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருக்கணும். அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமய சதி வேலைகளில் ஈடுபடலாம். ஆனாலும் கலங்க வேண்டாம். துர்க்கை எண்ணெயை தொடர்ந்து வழிபட்டால் இந்த சனி பயிற்சியில் எதிரிகள் உதிரிகளாகி தொலைந்து போவாங்க. யாராக இருப்பினும் நன்கு யோசித்த பிறகே வாக்கு கொடுக்கணும். மற்றபடி இந்த சனிப்பயிற்சியில் கடன் தொல்லைகள் ஏற்படாது. தர்ம காரியங்கள் செய்யலாம். தடங்கல்களை தாண்டி வெற்றி அடைவதில் ஐயமில்லாமல் இருக்க முடியும். அனுகூலம் இல்லாத விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய புத்தி சாதுரியம் இந்த சனிப்பயிற்சியில் ஏற்படும். ஸோ இந்த சனிப்பயிற்சி ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். உங்களுடைய தனித்தன்மையை இழக்கக்கூடாது. அடுத்தவர்கள் உங்களுக்கு அறிவுரை கூறும்படி நடந்து கொள்ள மாட்டீங்க. அரசாங்க தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீண்ட தூர பயணங்களால் நன்மையானது உண்டாகும். கடுமையாக உழைத்து செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி வாகை உங்களுக்கு நிச்சயம். அப்புறம் தார்மீக சிந்தனைகளை மேலோங்க செய்ய முடியும். ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். பெரியவர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசிகளை பெறுவது உங்களுக்கு அமையும். உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. இது நாள் வர உடலில் இருந்த சோர்வும் அந்த இதெல்லாமே வந்து மறையும். தேக ஆரோக்கியம் இந்த சனி பயிற்சியில் சீராக உங்களுக்கு மாறும். குடும்பத்தில் கூட மருத்துவ செலவுகள் குறையும். தாயார் வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மறைந்து சுமூகமான உறவு உண்டாகும். குடும்பத்திலையும் உற்றார் உறவினர்களிடமும் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்கள் செயல்களை புதிய உத்வேகத்தோடு செய்தீங்கன்னா முடிக்க வழி பிறக்கும். திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா நிறைவேறும். புதிய தொழில்களை தொடங்குறது ஈஸியாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் அமையும். உங்களுடைய நண்பர்கள் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பாங்க.
பெரியோர்களுடைய ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டிங்கன்னா மகிழக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அதனால் கண்டிப்பாக வந்து ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு கேளிக்கைகளில் ஈடுபடுவது பாருங்கள். ஏன்னா அது மகிழக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த சனிப்பயிற்சியில் அமைய செய்யும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செய்தீங்கன்னா இந்த சனிப்பயிற்சியில் அனுகூலமான திருப்பங்களை காண முடியும். சிலர்லாம் நீங்கள் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகள் வகையில் சற்று பரமுகமாகவே நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உரிய நேரத்தில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். சோம்பலுக்கு இடம் கொடுக்காம உங்கள் வேலைகளை திட்டமிட்டு சரியாக செய்வது அவசியம். அதுதான் உங்களுக்கு நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு நல்லது என்பது சொல்லப்பட்டதையே இந்த சனிப்பயிற்சியில் உத்தியோகத்தில் செய்யுங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் இருந்த போட்டிகள் குறையும், லாபமானது அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்த பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தோய்வுகள் நீங்கி மனதில் உற்சாகம் தோன்றும். அதே நேரம் வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கை வந்து சேர்வதில் தாமதம் ஏற்படும். அதனால் புதிதாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். இது வியாபார ரீதியாக இந்த சனிப்பயிற்சியில் இந்த ஒரு ரூலை மட்டும் இந்த டைம் எடுத்துக்குங்க. அப்புறம் அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணியாற்றக்கூடிய திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் உற்சாகப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. கட்சியில் புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. அடிக்கடி பயணங்கள் செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றுனீங்கன்னா ஆதாயம் பார்க்கலாம். ஸோ அதனால் தீவிரமாக ஆற்ற இந்த சனி பயிற்சியில் முயற்சி பண்ணுங்க. இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் பெற முடியும். உங்கள் பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பண செலவு செய்வது நல்லது. சக கலைஞர்களுடைய நன்மதிப்பை பெறுவது அப்போ தான் உங்களுக்கு முடியும். அப்புறம் பெண்மணிகள் விருச்சிக ராசிக்காரங்க கணவருடைய பாராட்டுக்களை எளிதில் இந்த சனிப்பயிற்சியில் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழலாம். இல்லத்தில் நிம்மதியை வந்து காண்பீங்க. சுபகாரியங்களில் கலந்து கொள்வீங்க. உடல்நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். இது பெண்மணிகளுக்கு இந்த சனிப்பயிற்சியில் சொல்லப்பட்ட விஷயங்கள். அப்புறம் மாணவ மாணவிகள் கூட இந்த சனிப்பயிற்சியில் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகையுண்டு. பெற்றோர்களுடைய ஆதரவு முழுசாக கிடைக்கும். அவர்களால் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பை பெறுவீங்க. அவர்களிடம் அனாவசிய சண்டை சச்சரவுகள் தவிர்க்கணும். மற்றபடி உங்கள் உடல் நலம் வந்து நன்றாக இருக்கும். தினமும் உடற்பயிற்சிகளை மாணவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் செய்தீங்கன்னா இந்த சனிப்பயிற்சியில் உடல் வலிமை பெறலாம். அதனால் மாணவர்கள் உடற்பயிற்சி செய்கிறதுல அதிக கவனம் செலுத்தணும்.
ஸோ விருச்சிக ராசிக்காரங்க விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டது தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த சனிப்பயிற்சியில் இன்னும் உங்களுக்கு சனினால் நன்மைகள் ஏற்பட நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, முடிந்த போதெல்லாம் செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது துர்க்கையம்மனை வழிபாடு செய்யணும். அப்புறம் நவக்கிரக பிரதர்ஷனம் செய்யணும். இதனால் நன்மைகள் இந்த சனி பயிற்சியில் பெருகும். ஸ்ரீ துர்கா சுத்தம் சொல்வது நன்மை தரும். அதாவது ஸ்ரீ துர்காக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குல்ல, அதை சொல்வது நன்மை தரும். மெயினாக செம்பருத்தி மலரை அந்த அம்மனுக்கு ராகு காலத்தில் படைத்து வர மனதில் தைரியம் பளிச்சிடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை விருச்சிக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செய்ய மறக்காதீங்க. இந்த சனி பயிற்சியுடைய பரிகாரம் இதுதான். ஸோ சனி பயிற்சி பரிகாரம், சனி பயிற்சி பலன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோக்கள்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.